காலை நேரத்திலே தெய்வத்தினுடைய வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபை இந்த நாளிலும் நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு நாளை கூட்டி கொடுக்கிறது. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஆண்டவருடைய கரத்திலிருந்து இந்த நாள் கிருபைகளை அனுபவிக்க பெற்று அநேகருக்கு மாதிரிகளாக வாழ தேவன் நமக்கு அருள் புரிய அவரை நோக்கி பார்ப்போம். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வசனங்களை நான் வாசிக்கிறேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தனும் அவர்களில் ஒன்றை போலத்தான் இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான். பின்னும் தாவீது, என்னை சிங்கம் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக என்றான். அன்புக்குரியவர் தெய்வத்தின் உறவுகளே, ஆண்டவருடைய வார்த்தைகள் நம் வாழ்க்கையை வளமாக மாற்றுகிறது. என்னென்ன கண்டுபிடிக்கணும், வேற ஒண்ணும் இல்லை. அவனுக்குள்ள இந்த தாவீதுக்குள்ள இருந்த ஒரு வைராக்கியத்தின் பாருங்க, சின்ன வயசு. சவுல் முதல்ல சொல்றாரு, அவன் குழந்தை சின்னதுல இருந்த யுத்த வீரம்பா, நீ ஆடு மேய்க்கிறவன் சாதாரண ஆளு, நீ போய் அவன்கிட்ட ஒன்னும் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் சொல்லுகிறான், இல்லை, அவனு அவனுக்குள்ள இருந்த ஒரு வைராக்கியம் என்னன்னா, முப்பத்தி ஆறு கடைசியில பாருங்க, அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே. இது யார் சாதாரண சேனை அல்ல, விருத்த சேதனம் இல்லாத அவன் நம்மளை நிந்திக்கிறதுக்கு அவன் யாரு? கேள்வி பாருங்க, ரொம்ப அற்புதமா அவனுடைய உள்ளத்துல எழும்புகிறது. அடுத்தது அவன் சொல்ற காரியம், என்னை சிங்கத்தின் கைக்கு தப்புவித்தவர், கரடியின் கைக்கு என் ஜீவன் எப்பொழுதோ போயிருக்குங்க. ஏன் என்ன அப்படிலாம் வச்சு என்னை வாழ வச்சிருக்கிறாருன்னா, இந்த பெலிஸ்தனையும் அதே போல சிங்கத்தை போல கரடியை போல கொல்ல எனக்கு அதிகாரம் உண்டு என்பதை அவன் உணர்ந்திருந்தான். அவன் சொல்றான், என்னால முடியும், நான் போறேன், தப்புவிப்பார், என் தேவன் என்னை தப்புவிக்க வல்லவர். இந்த கால வேளையிலே நாம் ஆராதிக்கிற தேவன் யார், நாம் வழிபடுகிற தேவன் யார் என்பதை நாம் உணருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் எதிராக இருக்கிற எல்லா சத்துருக்களையும் முறியடிக்க, உங்களை தப்புவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார் என்பதை இந்த காலவேளையிலே நாம் உணர்ந்து கொள்வோம். எல்லா விதமான சூழ்நிலைகள் மத்தியிலும் தேவன் நம்மை அதிலிருந்து தப்புவித்துக் கொள்ள வல்லவராக இருக்கிறார்.
தப்புவிக்க முடியும். அவர் சாதாரணமான தேவன் அல்ல. சேனைகள் எப்படிப்பட்ட சேனைகள்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகள் நம்ம எல்லாம். புதிய உடன்படிக்கையிலே தேவன் நமக்கு பல அதிகாரங்களை தந்திருக்கிறார். சத்ருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ள, லூக்கா பத்து பத்தொன்பதுல சாத்தானின் சகல வல்லமைகளை மேற்கொள்ள நான் உங்களுக்கு சத்துருக்களையும் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க அதிகாரம் கொடுத்தேன். சாதாரண அதிகாரம் இல்லைங்க. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல ஜாதிகளையும் சகல அதிகாரத்தையும் பெற்ற தேவன் நமக்கு தந்திருக்கிற அந்த மகிமையை வேறொருவருக்கும் கொடேன் என்று சொன்ன ஆண்டவர் இப்பொழுது தன்னுடைய மகிமையை நமக்கு தந்திருக்கிறார்னா சாதாரணமானவர்கள் அல்ல நீங்க. நீங்க பழைய ஏற்பாட்டுல அவன் சொல்ற காரியங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். இதே மாதிரி வைராக்கியம் உள்ள பக்தியாளர்கள் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் இருக்கிறார்கள். தானியேல் மூன்றாம் அதிகாரத்திலும் ஆறாம் அதிகாரத்திலும் பாத்தீங்கன்னா ரெண்டு சம்பவத்தை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். என் தேவனுக்கு முன்பாகத்தான் தலை குனிவனை தவிர வேறு யாருக்கும் கையெடுக்கவும் மாட்டேன், வணங்கவும் மாட்டேன் என்ற வைராக்கியத்தில் வாழ்ந்த அடிமைகளாக இருந்தாலும் இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்று பெயரிட்டு தன்னுடைய தெய்வத்தினுடைய பெயர்களை சூட்டி அவர்களை அடிமை போல நீ மாற்றினாலும் அவர்கள் அடிமைகள் அல்ல. நீ நம்ம நினைக்கிறோம் என்ன அவ்வளவுதான், எனக்கு பேர் வச்சுட்டாங்க, எனக்கு அப்படி ஆயிட்டேன் அப்படியே. ஏங்க ஆயிரம் தான் அடிமைகளாக இருந்தாலும் அடிமைகள் இல்லை அதை அவர்கள் நிரூபித்தார்கள். என்ன, யாராவது வணங்குனீங்கன்னா இந்த சிலையை வணங்காம இருந்தா அவர்கள் என்ன பண்ணுவாங்க? நெருப்புல சுட்டெரிக்கு. நெருப்பு சாதாரண விஷயம் இல்லைங்க, எல்லாரையும் காலி பண்ணிடுங்க அது. ஆனா என் தேவன் அக்னி சூளையிலே அவர்கள் சொல்றார்கள், என்னை தப்புவித்தாலும் அவர் என்னை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். தப்புவிக்க வல்ல தேவன்க நம்முடைய. அது மாத்திரமல்ல, தன்னுடைய தெய்வத்திற்கு விரோதமாய் எந்த தெய்வத்தையும் ஆராதிக்கவோ வணங்கவோ கூடாது என்ற சட்டத்திட்டத்தின் கையெழுத்திட்ட பொழுதும் எப்பொழுதும் வழக்கத்தின்படி அவன் ஜெபிக்க புறப்பட்டான் தானியேல். இப்பொழுது சிங்க கெபியிலே அவன் சொல்லுகிறான். ராஜா சொல்ற விஷயத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. தாவீது தானியேல்ல ஏழாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரத்துல வாசிக்கிறேன், பதினேழாவது வசனம் நினைக்கிறேன். உம் அவன் கிட்டத்தட்ட தேவன் தமக்கு சித்தமானவனுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறார் என்று அவன் அறிவிக்கிறதை நாம் இங்கே பார்க்கிறோம்.
தானியேல் புஸ்தகம் பாருங்க, ஒரு வசனத்தை மட்டும் நான் வாசிக்கிறேன். தானியேலோ ஜீவனுள்ள தாசனே. அவர் முன்னாடியே சொல்றாரு பதினாறாவது வசனத்துல, அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, இங்க யாருடைய விசுவாசம் பாருங்க, தானியேலுடைய விசுவாசம் இல்லைங்க, ராஜா விசுவாசிக்கிறார் பாருங்க. ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார், தப்புவிப்பார் அப்படின்றான். என்ன விசுவாசம் பாருங்க. இடைவிடாமல் ஒரு தேவனை ஆராதிக்கின்ற அந்த உணர்வு நமக்கு மிக அவசியம். அது மட்டுமல்ல, அவன் சொல்லுகிறான் இருபதாவது வசனத்துல, ராஜா கெபியில் கிட்ட வந்த போது துயர சத்தமாய் தானியேலே கூப்பிட்டு, இருக்கிறானா இல்லைன்னா சந்தேகமும் இருக்குது மாம்சத்துல, ஆனா ஆவியில அவர் சொல்றாரு, இல்ல ஆண்டவர் எப்படியும் தப்புவிக்க வல்லவர். அவன் சொல்றார், தானியேலே ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே. என்ன பேருங்கப்பா, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களின் தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அன்புக்குரிய தெய்வத்தின் உறவுகளே, இந்த அற்புதமான காலை வேளையில தேவன் நம்மை தப்புவிக்க வல்லவர் என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு மெலிதா தீவிலே அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்துல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கையே இல்லை, அவ்வளவுதான். ஆனா இல்ல, அன்னு சொல்றாரு, பவுலுக்கிட்ட பேசுறாரு, நீ எப்படியாவது ராயனுக்கு முன்ன அங்க போய் நிக்கணும்பா, ராயனுக்கு முன்னாடி நீ பயப்படாத, ஒரு சேதம் பிராண சேதம் வராது. எங்க உங்க வாழ்க்கையில பலர் உங்களுக்கு விரோதமா எழும்பலாங்க, உங்க பிராண சேதம் வராது. இதை புரிந்து கொள்ளுங்க. தேவன் நம்மை தப்புவிக்க வல்லவர். இந்த கால வேளையில யாரெல்லாம் அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கீங்களா, உங்கள் வாழ்க்கையில அவர் தப்புவித்திருக்கிறார். என்னை அநேக விஷயங்களை தப்பித்திருக்கிறார். தாவீது ஒரு முறை சொல்றாரு, மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடிதான் வித்தியாசம். என்னை தப்புவித்த தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவர். அவர் தப்புவிப்பார், இன்னும் தப்புவிக்க, இனிமேலும் அவரை என்னை நடத்த வல்லவர் என்கிற அந்த விசுவாசத்துல வீரநடை போட நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நாளிலும் தப்புவிக்கிற தேவன் என்பதை உணர்ந்து அவரோடு கூட இடைவிடாமல் ஆராதிக்கிற அந்த தேவனை நாமும் ஆராதனை செய்து கனப்படுத்துவோம். வாழ்விலே உன்னதமான மாற்றங்களை காண்போம். ஜெபிக்கலாம். வார்த்தையை கண்டுபிடித்தால் ஜீவன் உண்டு, வார்த்தையை கண்டுபிடித்தால் ஜீவன் உண்டு, உடலுக்கெல்லாம் அது ஆரோக்கியமே.
வசனத்தை அனுப்பி என்னை குணமாக்கி அழிவுக்கு தப்புவித்து காத்து கொண்டீரே, அழிவுக்கு தப்புவித்து காத்து கொண்டீரே. தேவனால் பிறந்தேன், கிறிஸ்துவில் வளர்ந்தேன், பரிசுத்த ஆவியால் ஜெயிக்கின்றேனே. ஆமாண்டவரே, எங்களை தப்புவிக்க வல்லவர் நீர். அழிவுக்கு தப்புவித்து எங்களை காத்துக் கொள்கிற தேவன் ஆண்டவரே, இன்னும் எங்களை எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் அப்படியே நடத்த வல்லவர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் பிள்ளைகள் எங்கு செல்கிறார்களோ, என்ன காரியங்களிலே ஆண்டவரே சிக்கி கொண்டிருந்தாலும் அதிலிருந்து வெளியே கொண்டு வருக தப்புவிக்க வல்லவராக இருக்கிறீர் நீர். ஆண்டவரே, சூழ்நிலைகளை பார்க்காமல், ஆண்டவரே காற்றையும் மழையும் பார்க்காமல், ஆண்டவரே மேகங்களையும் பார்க்காமல் நாங்கள் கால்வாய்களை வெட்டுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லாம் நிரப்பப்படுவதாக, எல்லா தடைகளும் நீங்குவதாக, முக்காடு விலகுவதாக, மனம் திரும்புதல் உண்டாவதாக, ஒவ்வொருவரையும் சம்பூர்ணம் பரிபூர்ணம் ஆளுவதாக, ஐஸ்வர்யம் சகல சம்பூர்ணத்தினாலும் பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருப்பார்களாக, நன்றாயிருப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். ஜெபங்களை கேட்டி நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். வார்த்தை பிடிங்க, வாழ்விலே மாற்றங்களை காணுங்கள். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.